ஏம்மா, இந்த மாமியார் கிழவி ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து வேலை செஞ்சு வேலை செஞ்சு என் காலெல்லாம் வலிக்குதுமா.
ஏண்டிமா சும்மா இரு, உன் மாமியார் காதுல என்ன விழுந்துற போகுது.
அட நீ வேறம்மா, அது மாத்திரையை போட்டு நல்லா தூங்கிருச்சு, அதனாலதான் சித்த உட்காருவோமேன்னு வந்து உட்காந்துருக்கேன் நானு.
அப்படியா, சரி. அதானடி, அது என்ன வயிறா இல்ல வண்ணாந்தாலி கிணறான்னு கூட தெரியல. நம்மெல்லாம் ஒரு 2 சப்பாத்தியோ இல்ல 3 சப்பாத்தியோ தான் திம்போம். இது என்னம்மா 5 இட்லி, 5 சப்பாத்தி, 10 இட்லி அப்படி இப்படின்னு தின்னுக்கிட்டு இருக்குது.
ஆமாம்மா, ஊர்ல இருக்கும் போதெல்லாம் 2 சப்பாத்தி வச்சு 2 நேரம் தின்னுக்கிட்டு இருக்கோம். அதான் ஊர்ல இருந்து வர்றப்ப எப்படி ஒட்டடை குச்சியாட்டு இருந்துச்சு, இப்ப பாரு நல்ல குண்டு குண்டுன்னு குண்டு பூசணிக்காய் மாதிரி ஆயிக்கிட்டே வருது.
அதான்டி கை வலிக்க சோம்பேறித்தனம் மட்டுட்டு அதான் இங்க வந்து உட்காந்துக்குச்சு போல. எல்லா வேலையும் ஓந்தலையில கட்டிக்கிட்டு நல்லா திங்க மட்டும் செய்யுது.
ஏம்மா காலு ரொம்ப வலிக்குதும்மா, என்னால சுத்தமா முடியல, வலியே தாங்க முடியலம்மா.
அப்படியாம்மா, நீ காலை நீட்டு நான் உனக்கு அமுக்கி விடுறேன்.
அப்படிதாம்மா, காலு என்ன வலி வலிக்குது அப்பா.
ச்சே, ஊர்ல இருந்து வந்து இந்த கிழவி என் புள்ள உசுரை எடுக்குது, என்னம்மா வேலை வாங்குது. என் பிள்ளைய ஒரு வேலை கூட செய்ய விடாம நான் அப்படி பூ போல பாத்துக்கிட்டேன். என்ன செய்யறது, எப்படி வேலை கொடுக்குற இவ? நீ வேணா மாப்பிள்ளை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுமா, இந்த பொம்பளைய ஊருக்கு அனுப்பி விட சொல்லி.
அட நீ வேறம்மா, நான் இப்ப இதை ஊருக்கு போக சொல்லி சொன்னேனா உன்னை எதுக்கு இங்க வச்சிருக்கேன்னு அப்புறம் உன்னையும் சேர்த்து போக சொல்லுவாங்கம்மா, சும்மா இரு.
நானாவது நீங்க ஒவ்வொரு வாட்டி வந்து போகும்போதோ இல்ல நான் வரும்போதோ ஒவ்வொரு வாட்டி திங்கிறதுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸோ இல்ல மல்லிகை ஜாமானோ இல்ல கையில காசோன்னு அத்தனை வாட்டி கொடுத்துருக்கேன். இப்ப அது வந்துச்சே, வரும்போது ஏதாவது திங்கிறதுக்கு தின்பண்டம் ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்துச்சா? சும்மா அதோட பேக்ல வெறும் அழுக்கு துணியும் மாத்திரையை மட்டும் தூக்கி போட்டு கொண்டு வந்துருச்சு.
அது வாங்கிட்டு வராம இருந்ததே நல்லதுதாம்மா, பரவ அது வாங்குறதுக்கும் நான் தான் காசு கொடுக்கணும், இப்ப வர்றதுக்கு போறதுக்கு கூட நான் தான் காசு தரணும், நீ சும்மா இரு.
எப்பா இந்த பொம்பளையெல்லாம் மேய்க்கிறது எம்மா கஷ்டமா இருக்கு. நானா இருந்தேன்னு வச்சுக்கோங்க இந்நேரம் புரட்டி போட்டு எடுத்திருந்திருப்பேன். என்ன செய்ய?
சரிம்மா வீடு, என்ன செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து. சரி, உன் மருமகரி ஏதோ ஃபோன் பண்ணாலா?
அது எப்படி ஏன் ஞாபகம்லாம் வரும்? நான் ஏதாவது இருந்தேன்னா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போ நான் தான் இல்லைல்ல, அவங்களுக்கு அதனால சௌரியமா இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, கும்மால் அடிப்பாங்க, படத்துக்கு போவாங்க, நல்ல ஹோட்டல்ல வாங்கி திம்பாங்க. ஒரே அவங்களுக்கு என்ஜாய்மெண்டா தான் இருக்கும். நம்மளால எங்க கூடி தர போறாங்க?
உன்ன மாதிரி மாமியார் கிடைக்கிறதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். நான்லாம் பாரு இப்படி ஒரு மாமியாரை வச்சுக்கிட்டு எப்படி அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
வீடுமா, உன் மாமியார் என்ன இன்னொரு 5 வருஷம் 10 வருஷம் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மண்டையை போட்டுரும். இப்பயே முடியெல்லாம் பாரு பழுத்து போயிருச்சு. அதுக்கப்புறம் அதுகிட்ட இருக்கிற எல்லா சொத்து பத்து உனக்கு தானே.
அந்த சொத்து பத்தி இருக்கிறதுனாலதான் நான்லாம் பொறுத்து போறேன், இல்லைன்னா எப்பயோ அடிச்சு துரத்தி விட்டுருவேன் நான்லாம்.
சரி, அந்த கிழவிக்கின எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு நம்ம பேசுறதெல்லாம் ஒட்டிக்கின்னு கேட்டுக்கிட்டு இருக்க போகுது, பேசாம இரு.
ஆமாம்மா, அந்த கிழவி செஞ்சாலும் செய்யும், அதெல்லாம் குசும்புக்காரி, நல்ல நேக்கா எல்லா வேலையும் பார்த்து சொல்லி கொடுத்துரும் வந்தோனே அவர்கிட்டக்க.
உமா வாங்க சமந்தி, தூங்கி எந்திரிச்சிட்டீங்களா? என்னாச்சு, எதுக்கு கால் அமுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? இல்ல சமந்தி, புள்ள காலையில இருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கால, அதான் கால் வலிக்குதுன்னு சொன்னா, அதான் சரி அமுக்கி விடுமே அமுக்கி விட்டுட்டு இருக்கேன். அது என்ன சின்ன பிள்ளையா, நீங்க இப்படி வலிக்குதுன்னு உடனே உடனே அமுக்கி விடவும் தான் இங்க போய் எல்லா வேலையும் பாக்குறதுக்கு மாச்சல் பட்டுக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் கழிச்சு தானா பழகி போயிருமா.
பாத்தியாமா, இந்த கிழவிக்கு மட்டும் கை வலி கால் வலினா நம்ம அமுக்கி விடணும், இதே நம்மளுக்கு வந்தா மட்டும் தன்னால சரியா போயிருமாக்கும்.
எம்மாடி உமா, இந்தாம்மா இந்த துணி எல்லாத்தையும் துவைச்சு வச்சிரு சரியா? நான் பாட்டுக்கு இருக்கிற எல்லா துணியும் கொண்டுட்டு வந்துட்டேன். அது எல்லா துணியுமே துவைக்காம தான் இருந்துச்சு. கொண்டு வந்ததே ரெண்டோ மூணோ, அதையும் இப்போ உடுத்திக்கிட்டேனா அதனால எதுவுமே இல்லம்மா. அதனால இந்த துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சு தந்துடுறியா?
சரிங்க தே, இன்னும் வேற ஏதாவது துணி இருந்தா கொடுங்க, துவைச்சு தாரேன்.
என் புள்ள மனுஷியா இல்ல மிருகமா? பாரு எம்புட்டு துணி அள்ளிட்டு வந்திருக்கா. இல்லடிமா, நீ மொத ஒரு சேலையும் ஒரு பாவாடை மட்டும் துவைச்சு காய போட்டுரு சரியா? அது உணர்ந்ததுக்கு அப்புறம் நான் அதை போட்டுட்டு இந்த போட்டுருக்க துணியை உன்ட்ட கொடுத்துறேன், இதையும் சேர்த்து துவைச்சிரு சரியா?
சரிங்க தே, துவைச்சு எடுத்துட்டு வாரேன், நீங்க போங்க.
எப்ப எப்ப எப்பா, இது என்ன ஊர்ல இருக்கிற அம்புட்டு துணியுமே இங்கதான் இருக்கும் போலயே இருக்கு. எம்புட்டு துணி தான் கொண்டு வந்திருக்கா?
ஆமாம்மா, இங்க ஊருக்கு வரேன்னு தெரிஞ்ச உடனே எந்த துணியுமே துவைச்சிருக்க மாட்டா. இங்கதான் நான் இருக்கேன்ல துவைச்சு தரதுக்கு, அதனால எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு வந்திருப்பா.
நீ என்ன மனுஷியா இல்ல மிஸ்ஸுனா? அந்த பொம்பளைக்கு அறிவு இருக்கா இல்லையா?
அதெல்லாம் இருந்தா இது ஏன் இப்படி இருக்க போகுது? நீ போம்மா, நீ போய் உட்காருமா, நீ மூட்டு வலியோட ஏம்மா வேலை பாக்குற, நான் எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன், நீ போ.
எம்மாடி இம்புட்டு துணி இருக்கு, இதை எப்படி நீ ஒத்தால துவைப்ப? அதெல்லாம் ஒண்ணு வேணா, நீ துவைச்சு துவைச்சு கொடு, நான் அலசி போட்டுறேன்.
நம்ம ரெண்டு பேரும் பாத்தியா இங்க அடிக்கிற வெயில்ல உட்காந்து துவைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மகாராணி பாத்தியா உள்ள உட்காந்து நல்லா ஜம்முன்னு இருக்குது.
அதானடி, இதுல இந்த மேடம்க்கு ஒரு சேலை ஒரு பாவாடை நம்ம துவைச்சு தரணுமா? அது காஞ்சோடி இவங்க எடுத்து அப்படியே அழகா கட்டிக்குவாங்களா? நல்லா இருக்கே. உமா
எம்மா எம்மா, அந்த பொம்பளை வருது, பேசாம கம்முன்னு வேலையை பாரு.
உமா,
என்னத்தே சொல்லுங்க.
எம்மாடி கொஞ்சம் தாகமா இருக்குமா? காப்பி தண்ணி எதுவும் வச்சு கொடுக்குறியா? காப்பி தண்ணி கூட என் பிள்ளை வச்சு கொடுக்கணுமா? என் மக எம்புட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா, அது கண்ணுக்கு தெரியுமா தெரியாத என்னன்னே தெரியல. கேஸ் அடுப்பு தான் கொஞ்சம் பத்த வைக்க தான் தெரியும்ல, தெரியாமையா இருக்குது. அதை பத்த வச்சுட்டு ஒரு காப்பி தண்ணியை போட்டு குடிச்சா என்ன?
அத்தை, நீங்க கேப்பீங்கன்னு தான் நான் கிச்சன்ல பிளாஸ்க்ல ஊத்தி வச்சிருக்கேன் அத்தை, அதை எடுத்து ஊத்தி மட்டும் குடிங்க.
எம்மாடிமா எனக்கு என்னம்மா அதெல்லாம் தெரியும். அது நான் எங்க போய் தேட? நீ வாமா வந்து ஊத்தி குடுமா எனக்கு. எனக்கு வர ஆத்திரத்துக்கு இந்த பொம்பளை நாலு மிதி மிதிச்சா என்ன?
சரிங்க அத்தை, போங்க, வாரேன்.
சரிம்மா வெரசா வா, எனக்கு வேற தலைக்கிறதுன்னு சுத்துது, நான் மாத்திரை போட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
பாத்தியாமா இந்த கிழவிய ஒரு பிளாஸ்க்ல இருக்கிற டீய போட்டு குடிச்சா என்னமா அதுக்கு? அதுக்கு கூட என்னைய வா வான்னு இப்படி தொடர்ந்துகிட்டு இருக்குது பாத்தியா?
நீ முதல்ல அப்படி இடம் கொடுத்து வச்சிருக்கடி.
சரி பாவமே அப்படின்னு செஞ்சேம்மா, அதுக்குன்னு இப்படி என் தலை மேல ஏறி உட்காரணும் நான் என்ன கனவா கண்டேன்?
சரி சரி, மொத போய் ஊத்தி கொடுத்துட்டு வா, அப்புறம் அதுக்கும் வாழ் வாழ்னு கத்த போறா.
ஏமா உனக்கு வேணா கொஞ்சம் ஊத்தி கொண்டுட்டு வரவா?
அதெல்லாம் எதுவும் வேணாமா, பிறகு திருப்பி இன்னொருக்க வந்து எனக்கு டீ டீன்னு உயிரை வாங்குவா, அதுக்குன்னு நீ ஒவ்வொரு வாட்டி ஓயாம போட்டுக்கிட்டே இருப்பியா? அதனால போய் அதுக்கே ஊத்தி குடு. ச்சே, தெரியாம இந்த வீட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். என் மாப்பிளைக்கு சேவை பண்றதுக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்தேனா, இல்லைன்னா இவ மாமியார் கட்டிக்கு சேவை பண்றதுக்காக கல்யாணம் பண்ணி கொடுத்தனானே தெரியலையே. எம்பிட்டு வேலை வாங்குறா என் பிள்ளைய. பிள்ளைய தங்க தங்கமா வளர்த்தேன், என் வயிறுலாம் எரியுது. ச்சே. சரி, நம்ம வெள்ளன துணியை அலசிட்டு பாக்கி இருக்கிற துணியை நம்மளே துவைச்சிருவோம். நம்ம பிள்ளை வேற கால் வலிக்குதுன்னு அம்பிட்டு நேரம் புலம்பிக்கிட்டே இருந்தா, அதுக்கு கூட கொஞ்ச நேரம் அதை ரெஸ்ட் எடுக்க விடல. நம்மளால அதை செய்வோம். அடடே, அந்த பிளாஸ்க்ல தான் இருந்துச்சாமா? எனக்கு எந்த பிளாஸ்க்கு ஏது என்ன ஏதுன்னு தெரியலவா, அதான் உன்னை ஊத்தி கொடுக்க சொன்னேன்.
இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல தே, இனிமே அதுலதான் இருக்கும், எடுத்து ஊத்தி குடிச்சுக்கோங்க சரியா? நான் போய் துணியை துவைக்கிறேன்.
சரிம்மா, நீ அப்ப போய் துணியை துவைச்சு போடு. நேரங்காலமா இப்பயே துவைச்சு போட்டா தான் சாயங்காலம் பிறகு காயும், இல்லைன்னா அதுவும் காயாது. பிறகு பையன் வந்துருவான், அவனுக்கு சமைக்கணும், இந்த வேலையெல்லாம் பார்க்கணும்.
இதெல்லாம் தெரியும், ஆனா வேலையை நானே தான் செய்யணும். ஏம்மா
வந்துட்டியாடிமா? ஊத்தி கொடுத்துட்டியா அந்த பொம்பளைக்கு?
அதெல்லாம் ஊத்தி கொடுத்துட்டேன், நல்லா தான் குடிச்சு புட்டு உக்காந்து கிடக்குது.
அந்த ஊத்தி கொடுக்கறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு தலை வலிக்குது, வயித்து கலக்குது, அப்படி இப்படி என்னத்தையாவது சாக்கு சொல்லுது பாரு.
என்னமா பண்றது, எல்லாம் அவருக்காக பொறுத்து போறதா இருக்குது.
சரிம்மா, மாப்பிள்ள தான் 2 லட்சம் வாங்கிட்டு போனாரே, அதுக்கு தொழில் தொடங்குனாரா இல்ல என்ன?
அதுக்கு தாம இங்கிட்ட அங்கிட்ட அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, வீட்டுல கூட இருந்து எதுவும் பார்க்காம செய்யாம.
சரிம்மா, பெருசா ஒரு தொழில் ஆரம்பிச்சு அதுல முன்னேறதுக்கான வழியை பாருங்க. இப்பயே பாரு, உங்க அண்ணங்காரனும் உங்க அண்ணிக்காரனும் உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்க. பிறகு நான் போனதுக்கு அப்புறம் உங்களை சுத்தமா கண்டுக்க கூட மாட்டாங்க. அதனால அதுக்கு முன்னாடியே வெரசா முன்னேறிருங்கம்மா நீங்க.
ஏமா நீ வேற, இந்த பொம்பளை இருக்க தண்டிக்கு இதுக்கு சேவகம் பண்ணியே எங்க காசெல்லாம் அழிஞ்சு போயிரும். சும்மா இருமா.
இந்த பொம்பளை என்னைக்கு மண்டை போடுதோ அன்னைக்கு தான் நீங்க நல்லா இருப்பீங்க, பாத்துக்கோங்க.
அதுதான் மண்டைய போடக்கூடாதுன்னே மாத்திரை மருந்தெல்லாம் கரெக்டா வாங்கி போட்டுருதே, அப்புறம் எப்படிமா அது மண்டைய போடும்?
சரி, அந்த பொம்பளை பத்தி பேசினாலே தலையெல்லாம் வலிக்குது. நீ விடு. சரி, நீ துணி அலசு, நான் அந்த துவைச்சு முடிக்க போறேன். வெரசா காய போட்டுட்டு வீட்டுக்குள்ள போய் உட்காருவோம் நம்ம. ரொம்ப நேரமா தண்ணிக்குள்ளே இருந்தா அப்புறம் உனக்கு காய்ச்சல் வேற வந்துட போகுது.
ஆமாமா, இந்த பொம்பளை வேற இம்புட்டு துணியை கொண்டு வந்துருச்சு. அங்கே ஆத்தங்கரையில துவைச்சிட்டு வர வேண்டியதானே, எல்லாத்தையும் அள்ளி போட்டு இங்க கொண்டு வந்துருச்சு.
நீ எல்லாம் இடம் கொடுக்கறது தாண்டி, நீ அப்படி இடம் கொடுத்து வச்சதுனால தான் அது எல்லாம் நீ துவைப்பேன்னு கொண்டு வந்துருச்சு. வேற என்ன செய்ய? சரி வீடு, வா வா, நம்ம முதல்ல துவைக்கிற வேலையை பாப்போம்.
நீயும் இல்லைன்னா அப்படித்தாம்மா, என் வாழ்க்கையே கவலை கிடந்தா. நீ இருக்கிறதுனாலதான் எனக்கு ஏதோ ஒத்தாசைக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கிற. என்ன செய்ய?
சரி விடுமா விடு, நீ எதுவும் நினைக்காத, வா துவைப்போம்.